பெரிய இலையா போடு எனக்கு பண்ணாடிக்கு. தண்ணி எடுத்துட்டு வந்து தெரியுமா? இலை இல்லை. போதும் போதுமா.
சொன்னா சொன்னா மச்சான் மேலே எவ்வளோ பாசமாக சொன்னா.
லைட்டா கொஞ்சம் தண்ணி வரும். ஆமா மச்சான்,
மச்சானுக்கு விருந்தெல்லாம் போடுறேன்.
விஷம் விஷம் வச்சுட்டு ஒரு டைம் உஷாரா தின்ற.
எனக்கு வந்து அக்கா புருஷன் வேற போயிட்டது.
மா வெங்காயத்தை வச்சு விடுமா ரவினா. ஆமாம் ஆமாம் ஆமாம், வா வா வா.
மச்சானுக்கு வை சரோஜா.
ஒரே அக்கா ஞாபகத்தில் இருக்காங்க.
இல்லை சொன்னா ஏன் வெங்காயத்தில் தயிரே இல்லை?
அதுக்கு நான் என்ன?
என்ன அவளு சரோஜான்ற சொன்ன என்ன நீ சொன்ன?
ஏண்டா இருக்கிறத இது செஞ்சு கொடுக்குது, அது சாப்பிட்றா ஃபஸ்ட்டு. நீ கேட்ப. மா ரைனா முட்டை எடுத்து வைமா.
ஏ சொன்னா மச்சானுக்கு 2 முட்டை வை, ஒரு முட்டைலாம் பத்தாது, மாமா பாடி பில்டரு.
அண்ணா
ஏய் என்னடி?
ஆமா பாயிட்டு இருப்பீங்க.
ஆமாம். ஏ உங்கள் அப்பனுக்கு ஒரு முட்டை ஒன்று கேடா.
உங்க அப்பா
ஆ வேடிங்க. ஏய்
அப்பா ஏன் கேது உங்களுக்கு என்ன எடுத்துக்கிட்டே ரெண்டையும்.
ஆ சொன்னா
ஏண்டா கேட்டால் தர மாட்டான், அப்படி ஏன்டா எடுத்து திருட்டு இப்படியே திங்கிற முட்டையா?
அம்மா முட்டை சூப்பராக
ஆ நாய் மாரி எப்படி திங்குது பாரு. சட்னி அள்ளி போடு, இதுக்கு பசி எடுத்துக்கிச்சான். கிட்ட நவுத்தி விடு சாப்பாடு, கிட்ட நவுத்தி வச்சு போடு. தூக்க. அங்கே தின்னாண்டா பண்ணி திங்கிற மாதிரி தின்னுட்டு என்ன பார்க்குற? அங்கே தின்னாண்டா, அங்கே பார்த்து.
மாமா முட்டை சூப்பரு.
ஆ சூப்பர் முட்டை சூப்பராக ஓசியில் தின்னாலாம் சூப்பராக தான்.
ஏ என்ன பிரியாணி சொன்னா?
உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும்?
எனக்கு சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
அதுதான்
எங்கே பீஸே இல்லை, லெக் பீஸ் போடு எனக்கு.
எங்கப்பா
அலையாத்ரா வரும் போடுண்டா இருறா.
லெக் பீஸ் போடு. ஐய் லெக் பீஸு சரோஜா பாத்தியா?
இந்த அலைச்சல அலையிற வேற நீ
போனா
தின்னு தின்னு
லெக் பீஸு.
போடு போடு.
நீ தின்றதுக்கு தான் பெற்றுக்கிறே.
உன்
ம் என்ன நீ திங்க மாட்டியா?
எனக்கு
உனக்கு ஆக்கி போ பெரியபிளா, நீ இவனுக்கு
இந்தா சாப்பிடு.
என்னப்பா
ஆக்கி போட்டே நீ போயிடுவ. நீ சம்பாதிக்கலாம் போக மாட்டான். தின்னு தின்னுபிட்டு பாடி பில்ட்டு பாடி பில்ட்டுன்னு தேடுவான்.
ஓ கண்ணு, ஓ கண்ணு வைக்காதியா
ஆ ஏம்மா எங்கம்மா அவனுக்கு வைக்கிற பெருசாக தூக்கி வைக்கிற, எனக்கு ஒன்றே ஒன்று கூட வைக்க மாட்டேன்ற, வெறும் சோத்தையா போடுற இவனுக்கு.
இந்தா.
சரோஜா.
ஆ என்ன மச்சான்?
சொன்னா
ஏன் இன்னும் ஒரு 2 பீஸ் சேர்த்தே வைமா இவனுக்கு.
யாரே தெரியும். ஆ
உங்க அப்பா என்ன?
ஆ அவன் அவன் ஆ அப்புறம் யாரையில இருக்கிறத எடுத்து எடுத்து தின்னு போடுவான் அப்புறம் அவன்.
வேணும் வேணும் போ போ. பீஸ் சாப்பிடு சாப்பிடு.
சரி நீ உக்காந்து சாப்பிடலாமா?
நான் அப்புறமா சாப்பிடு.
வேணாம்.
ஏய் இந்தா ஊட்டி விட்றேன் சாப்பிடு.
தங்கச்சி இருக்கிற மரியாதையில நாய் வாமா இங்க
உட்கார சொன்னா
சொன்னா உக்காருமா.
சாப்பிடுக்கா.
சொன்னா வா சொன்னா சாப்பிடு சொன்ன.
வாமா உக்காரு. சோத்தை போட்டு சாப்பிடா, இலை இருக்குது எல்லாம் எடுத்து வச்சு
இந்த சாப்பிட
ஆ சாப்பிடு,
சாப்பிடு.
இந்த சாப்பிட
ஆ எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடு.
ஃபுல்லாக போட்டு சாப்பிட சொன்னேன். இல்லைன்னா மச்சான் போடவா சாப்பாடு?
இல்லை,
ஆ
சரி நீ பசி தின்றா அது போடும்.
நீ முடி தின்றா. இங்க போட்டல நிறைய வாங்கன்றானுங்க சாப்பாடு.
ம்
சரி, அதுவும் சரிதான்.
ரெண்டு மீடியமாக தின்றா.
ஏய் சரோஜா பிரியாணி சூப்பராக இருக்குது.
அது நான் செஞ்சது
ஆமா, அது நாங்க தங்கச்சி செஞ்சடா.
சூப்பராக தான் இருக்கும்.
அப்படியா?
ம்
சூப்பராக சொன்னான். ஏன் சொன்னா இந்த வாடி இந்தா சாப்பிடு, பீஸ் சாப்பிடு சாப்பிடு.
அண்ணா அண்ணா எனக்கு வேணாம்.
என்னடா நான் வேண்டாம், அவளுக்கே குத்துடு.
ஐயா பேசாம சாப்பிடுங்க.
சரி.
நல்ல நாள் அதுங்க.
ஏன்டா நான் பக்கத்தில் இருக்கும் போதே வேலைப்பாடு பார்க்குறேன்.
ஆ, நீ ரொம்ப பேசுகிற, உங்களை முட்டை அதிகம்.
ஏய், ஒரு முட்டை கூட என்ன திங்க சொல்லி விட மாட்டேன்றா. என்னடா அப்படி பண்ணுற?
மாமா மாப்பிள்ளை உடம்பு பாரு, பாடி பில்டரு, இப்படி சாப்பிட்டா தான்.
ஒன்றுக்கு புண்ணில்லாத கஷ்டப்படாத முட்டை, புரியுதா?
அப்பா அப்பா నీకు ಬೇಜಾರು పడుకువ తిన్నப்பா.
ஏண்டா நம்ம பாசமாக இருந்து வச்சு தானே மகன் தாண்டா எடுத்து வச்சுட்டு.
ஆமாம்,
ஆ, நீ என்ன பண்ணுற? எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டே இருக்கிறா.
அக்கா இதுல இருந்தா தெரியுதா அவன் பிச்சைக்காரன்.
இது என்ன பண்ண சொன்னா ఆమె తిండ్రుకే పర్తికురా. எங்க போனாக்க இப்படி பாய்ச்சிக்கிறது இங்க பாய்ச்சிக்கிறது இங்க தின்றது.
எனக்கு விந்து பட அசிம்பத்தில்லடி போறண்டி.
ஏ போட
ஏ உக்காரு மாப்பிள, ஏ உக்காரு மாப்பிள.
ஓ
அப்பா உடுப்பா, ఆమె తిన్న
ஆ ஆ,
ஓ, நான் போறேன்.
அத்தை போச்சு போட. ஏ போட.
ஏ உக்காரு மாப்பிள.
அப்ப என்னாச்சு?
தெரியல. ஆ, பொறிக்கு பையன் அப்படி இப்படி
உட்காருங்க.
ஒன்று ஏன்டா ஒன்று தாண்டா சொன்னத
சொல்கிற. சொன்னா சொன்னா.
அப்பா அப்பா பொறுக்கு போய் நான் சொன்னேன் அவரை?
இல்லை.
ஆ, உடனே நான் சொன்னேனா பொறுக்கு போய்?
ஏய், நீ என்னடி அவங்கள சப்போர்ட் பண்ணுற?
எங்கன போட்டு உக்கடா நீங்க உக்கடா.
வாய் முடிச்சு உட்காரு சாமி. ரெண்டு வாய் அள்ளி போடு சாமி.
நான் உட்கார மாட்டேன், நான் உட்கார மாட்டேன்.
ஏய் ஏய்
நீங்க யார் பேச்சையும் கேட்க வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
ஏய் ஏன்
ஏய், பாத்தியா நான்
உட்காருங்க.
ஏய்
சொல்லல, இது ஒரு இது.
ஆ சொன்ன சொன்னக்கு உட்கார, நான் சொன்ன உட்கார என்ன இது
ஏன் இருந்தாலும் சொன்னா?
சொன்னவா?
ஆமாம்,
சரி வேமாண்டி சாப்பிடுங்க.
வேணாம், நீ சாப்பிட்டியா?
இவன் உஷாரா சாப்பிடு, அந்தாண்ட கத்தும் பிடிங்கி தின்னு போடுவான்.
எனக்கா நல்லா இருக்கா?
ஓ சூப்பரா.
ம்.
வா இலைய பார்த்து தின்றா. இங்கே எப்படி பிடிக்குதுன்னு நாய்
யோ
இங்க இருங்க,
மாப்பு பிடிக்கிற மாதிரி இப்படி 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 இப்படி
ஏய் யோ
இது
இப்படி மாப்பு பிடிச்சிட்டு இருக்கிற.
யோ, நண்டு கறி செஞ்சுன்னு சொல்லிட்டாங்க.
இங்க.
நண்டு கறி.
ஆமாம் தானே, பிடுங்குற பிடுங்குக்கும் உனக்கு நண்டு நத்தை இதெல்லாம் புடுங்கிட்டு வந்து வைப்பாங்கடா உனக்கு.
மாமா
ஆள் இல்லாத டைமில் ஓடி பொண்ணாக்கிட்டு போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்த தாண்டா நீ.
மாமா மாமா.
அப்பா அப்படியே பேசாதப்பா.
அவன் திங்க சொல்லியே விட மாட்டேன்றாமா. இப்போ என் அலையை இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாம்மா.
சரி விடுங்க, நல்ல நாள் போய் சண்டை ஓட்டுக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நான் பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்கிறேன்.